சிலுவை நாதர் இயேசுவின் பேரொளி வீசிடும் தூய கண்கள், சிலுவை நாதர் இயேசுவின் பேரொளி வீசிடும் தூய கண்கள் என்னை நோக்கி பார்க்கின்றன, தம் காயங்களையும் பார்க்கின்றன.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் யோவான் எழுதின நிருபம் முதலாம் நிருபம் இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில் இவ்வாறு வாசிக்கிறோம். நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலி அவரே, நம்முடைய பாவங்களை மாத்திரமல்ல சர்வலோகத்தின் பாவங்களையும் நிவர்த்தி செய்கிற பலியாயிருக்கிறார் என்று வாசிக்கிறோம். யாரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய பாவங்களை, ஒருவேளை உலகத்திலே நான் பாவம் செய்யவில்லை என்று சொல்லக்கூடியவர்கள் இருக்கக்கூடும். ஆனால் வேதம் சொல்லுகிறது, எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களானார்கள் என்று கூறுகிறது. இந்த உலகத்திலே பிறந்த மனிதர்கள் பாவம் செய்யாதவர்கள் யாருமே இல்லை. பாவத்தினுடைய தண்டனையோ பாவத்தின் சம்பளம் மரணம் என்று வேதாகமம் தெளிவாக எச்சரிக்கிறது. ஆனால் இங்கே யோவான் கூறுகிறார், நம்முடைய பாவங்களை நிவிர்த்தி செய்கிற கிருபாதார பலி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, அவர் சபையின் மக்களுக்கு எழுதும்போது நம்முடைய பாவங்களை மாத்திரமல்ல சர்வலோகத்தின் பாவங்களையும் நிவிர்த்தி செய்கிற பலியாயிருக்கிறார் என்று கூறுகிறார். ஆம் அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சர்வலோகத்தின் பாவங்களையும் நிவிர்த்தி செய்கிற பலியாயிருக்கிறார். ஆகவேதான் யோவான் ஸ்நானகன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்று சொன்னான். ஆம், அந்த ஆட்டுக்குட்டி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களை எல்லாம் தன் தோளின் பேரிலே ஏற்றுக்கொண்டு கல்வாரி சிலுவையிலே தம்மைத்தாமே பலியாக ஒப்பு கொடுத்து தம்முடைய ஜீவனை நம்முடைய பாவ நிவாரண பலியாக அவர் ஒப்பு கொடுத்தார். அந்த அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். இன்றைக்கும் ஜீவிக்கிறவராக இருக்கிறார். யாரெல்லாம் அவரில் விசுவாசம் வைக்கிறார்களோ, யாரெல்லாம் அவரை இரட்சகராக ஆண்டவராக ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ, யாரெல்லாம் தாங்கள் பாவி என்பதை உணர்ந்து ஆண்டவரே என்னுடைய பாவங்களை மன்னியும் என்று கேட்கிறார்களோ, அவர்களுக்கு பாவ மன்னிப்பையும் ரட்சிப்பையும் நித்திய ஜீவனையும் அருளுகிறார். அவர்கள் பாவத்தின் சம்பளமாகிய மரண தண்டனைக்கு அவர்கள் போகிறதில்லை. நீங்களும் அப்படிப்பட்ட ஒரு சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை உங்களுக்காக நாங்கள் தேவனிடம் செய்யும் விண்ணப்பமாக இருக்கிறது. ஆமேன்.